ANNAMALAI எதற்கும் லாய்க்கில்லாதவர், மெச்சூரிட்டி இல்லாதவர், இம்மெச்சூரிட்டி நபர் அப்படின்னு JAYAKUMAR அவர்கள் கடுமையாக ANNAMALAI அவர்களை விமர்சித்து பேசியிருக்காரு. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த JAYALALITHA ஒரு இந்துத்துவவாதி எனவும் இந்து மத தீவிர பற்றாளர் என பாஜக மாநில தலைவர் ANNAMALAI மற்றும் முன்னாள் ஆளுநரும் பாஜக நிர்வாகியுமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தெரிவித்திருந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சென்னை விமான நிலையத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் JAYAKUMAR அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அப்போது பேசிய அவர், ANNAMALAIயின் கருத்து தமிழ்நாடு மக்கள் அல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. தன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பிற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி காட்டியவர் JAYALALITHA அப்படின்னும், பாஜக மாநில தலைவரான ANNAMALAI எதற்கும் லாய்க்கில்லாதவர், மெச்சூரிட்டி இல்லாத நபர், இம்மெச்சூரிட்டி நபர் அப்படின்னும், பக்குவப்படாத அரசியல்வாதி ANNAMALAI தான், பாஜகவில் தலைவர்கள் இல்லையா, பாஜகவை வளர்க்க கஷ்டப்பட்டவர் அத்வானி, வாஜ்பாய் அவர்களை பற்றி ஏன் பேச மறுக்கிறார் ANNAMALAI அப்படின்னும், திமுகவின் பி டீமாக செயல்படுகிறார், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை பற்றி ANNAMALAI வாய் திறக்கிறாரா, நதிநீர் பிரச்சனை பற்றி உச்சநீதிமன்ற தீர்ப்பை வாங்கி கொடுத்தும் அதனை செயல்படுத்த வக்கில்லாமல் திமுக உள்ளது, அதனை கண்டிக்க ANNAMALAIக்கு திராணி இல்லை, அம்மாவை ஒரு மதத்துக்குள் அடக்கும் வகையில் ஒரு இழிவான செயலை செய்து வருகிறார், ANNAMALAI அரசியல்வாதி அல்ல, அரசியல் வியாதி அல்லது அரசியல் வியாபாரி என கடுமையாக விமர்சித்தும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தெய்வப்பற்று இருப்பதால் நீங்கள் எல்லோரும் மதத்திவர்களா என கேள்வி எழுப்பியவர், தெய்வ பக்தி அம்மாவுக்கு இருந்தது, ஆனால் மத பிரிவினை கிடையாது, இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரைவேக்காடு தான் ANNAMALAI அப்படின்னும், ANNAMALAI எந்த காரில் வந்தார், இன்று எந்த காரில் போகிறார் அப்படின்னும், உழைத்து சம்பாதித்ததா அனைத்து ஊழலிலும் உருவாக உள்ளது, பிஜேபி மக்களை ஏமாற்றியுள்ளது, ஒரு அரசியல் வியாபாரி அறவேக்காடு, இவர்களோடு நாங்கள் சென்று விவாதம் செய்ய வேண்டுமா எனவும், அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம், அரசியல் வியாபாரி விவாதிக்க தயாராக இல்லை அப்படின்னும், தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு பெரிய கட்சியாக கருதவில்லை, சிறு வயது குழந்தையாக சவாலை குழந்தையாக பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.